வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் வாழ்க்கை வரலாறு பற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மு.க. ஸ்டாலின் 1953ஆம் ஆண்டு கருணாநிதி தயாளு அம்மாள் தம்பதிக்கு மூன்றாவது மகனாக சென்னையில் பிறந்தார். சோவியத் ஒன்றியத்தின் ஆட்சி தலைவராக இருந்த ஜோசப் ஸ்டாலின் மறைவதற்கு 4 நாட்களுக்கு முன்பு பிறந்ததால் அவரின் நினைவாக ஸ்டாலின் என பெயரிடப்பட்டது. மு.க. ஸ்டாலின் மெட்ராஸ் கிறிஸ்டியன் கல்லூரி மேல்நிலைப் பள்ளியில் தனது பள்ளி படிப்பை முடித்தார். விவேகானந்தா கல்லூரியில் பல்கலைக்கழகத்திற்கு முடிந்ததை படிப்பை முடித்தார். 1973இல் சென்னை பல்கலைக்கழகத்தின் மாநில கல்லூரியில் வரலாற்று பாடத்தில் பட்டம் பெற்றார். ஆகஸ்ட் 1, 2009 அன்று அண்ணா பல்கலைக்கழகத்தில் மு.க. ஸ்டாலினுக்கு முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது. இவர் ஆகஸ்ட் 25, 1975இல் துர்கா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு உதயநிதி ஸ்டாலின் என்ற மகனும் செந்தாமரை என்ற மகளும் உள்ளனர். மேலும் இவரது மகன் உதயநிதி ஸ்டாலின் நடிகரும் அரசியல்வாதியும் ஆவார். அவரின் அரசியல் பயணம். 1967 தனது 14 வயதில் அரசியல் வாழ்க்கையை துவங்கிய ஸ்டாலின் 1967 தேர்தலில் திமுகவிற்காக பிரச்சாரம் செய்தார். 1973 திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுக்குழு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1976 எமர்ஜென்சி காலத்தில் மிசா சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட ஸ்டாலின் போலீசாரால் கடுமையாக தாக்கப்பட்டார். 1984 திமுகவின் மாநில இளைஞரணி செயலராக நியமிக்கப்பட்டார். மேலும் சென்னை 1000 விளக்கு தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். 1989 1000 விளக்கு தொகுதியில் அதிமுகவின் தம்பிதுரையை எதிர்த்து போட்டியிட்டு மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் ஜெயித்து முதல் முறையாக தமிழக சட்டசபைக்கு தேர்வானார். 1991 1000 விளக்கு தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். 1996 1000 விளக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றார். 1996 சென்னை மாநகர மேயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் மேயர் என பெயர் பெற்றார். 2001 சென்னை 1000 விளக்கு தொகுதியில் இருந்து மூன்றாவது முறையாக சட்டமன்றத்திற்கு தேர்வானார். 2001 தொடர்ந்து இரண்டாவது முறையாக சென்னை மாநகர மேயராக தேர்வானார். 2003 திமுக பொதுக்குழுவால் அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2006 1000 விளக்கு தொகுதியிலிருந்து நான்காவது முறையாக தேர்ந்தெடுக்கப்பட்டு உள்ளாட்சி மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சரானார். 2008 திமுகவின் பொருளாளராக தேர்வானார் ஸ்டாலின். 2009 தமிழகத்தின் துணை முதல்வராக பொறுப்பேற்றார் ஸ்டாலின். தமிழகத்தின் முதல் துணை முதல்வராக என பெயர் பெற்றார். 2011 தொடர்ந்து 4 முறை வெற்றி பெற்ற 1000 விளக்கு தொகுதியை தவிர்த்து கொளத்தூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 2016 சென்னை கொளத்தூர் தொகுதியிலிருந்து மீண்டும் சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஸ்டாலின் இதுவரை தமிழக சட்டமன்ற வரலாற்றிலே இல்லாத வகையில் வலுவான எதிர்க்கட்சியின் சார்பில் எதிர்க்கட்சி தலைவரானார். 2017 திமுகவின் செயல் தலைவராக அக்கட்சியின் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
2018 அவர்களின் தந்தை மறைவிற்கு பிறகு அக்கட்சியின் தலைவராக ஸ்டாலின் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2021 சட்டசபை தேர்தலில் கொளத்தூர் தொகுதியிலிருந்து எம்எல்ஏவாக தேர்வானார். 2021 சட்டசபை தேர்தலில் திமுக கூட்டணியின் தலைவராக போட்டியிட்டு வெற்றி பெற்று தமிழக முதல்வராக ஸ்டாலின் பொறுப்பேற்றார்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் சினிமா, பொலிட்டிக்கல், ஸ்போர்ட்ஸ் சம்மந்தமான அப்டேட்களை தெரிந்து கொள்ள Subscribe பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.